Praise the Lord. ஏசப்பா இன்னைக்கு உங்களோடு கூட ஒரு கதை மூலமா பேச போறாங்க. ஒரு ஊர்ல ஒரு தாத்தாவும் ஒரு பேரனும் இருந்தாங்களாம். அந்த பேரனுக்கு அந்த தாத்தா அஹ், துப்பாக்கி சுடுற பயிற்சி சொல்லி கொடுத்து கொண்டே இருந்தாங்களாம். ரொம்ப நாட்களா, ரொம்ப வருடங்களா. அந்த தாத்தா அந்த கலையில ரொம்ப தேர்ச்சி பெற்றவங்க. அவங்களுக்கு நிறைய பேர் புகழ் அந்த அதன் மூலமா அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அவங்க ரொம்ப அதுல வித்துவானா இருந்தாங்க. அந்த துப்பாக்கி எங்க அவங்கள குறிப்பார்த்து சுட சொன்னாலும் அவங்க ரொம்ப நேர்த்தியா அதை செய்வாங்களாம். அப்போ ஒரு நாள் அந்த பேரன் அந்த தாத்தா கிட்ட கேட்டானா, தாத்தா இது எல்லாமே உங்களோட திறமை தானே தாத்தா, நீங்க எல்லாமே அஹ், உங்களோட சுயத்தினால பண்றீங்க, இது நீங்க உங்களோட சின்ன வயசுல இருந்து நீங்க கற்றுக்கொண்ட இந்த கலை மூலமா தானே உங்களுக்கு இவ்வளவு பேரும் புகழும் கிடைச்சிருக்கு. அப்புறம் ஏன் நீங்க கடவுளை கும்பிடுறீங்க, அப்புறம் ஏன் நீங்க ஏசப்பாவை ஆராதிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவன் கேட்டானா. அப்போ அவங்க தாத்தா அவனுக்கு ஒரு பரீட்சை வச்சாங்களாம். ஆஹ் அந்த தாத்தாவோட தலைக்கு மேல ஒரு ஆப்பிள் பழத்தை வச்சுட்டு அந்த பேரனை அங்க தள்ளி நிக்க சொல்லிட்டு அந்த தாத்தா சொல்லுவாங்களா, நீ நான் உனக்கு இவ்வளோ நாள் உனக்கு நான் உனக்கு பயிற்சி கொடுத்துருக்கேன்ல, நீ சரியா இந்த ஆப்பிளை நீ குறி பார்த்து சுடு அப்படின்னு சொல்லி. அப்ப அந்த பையனோட கை நடுக்கம் கொண்டதா. அப்போ அவன் சொல்லுவானா, அது எப்படி தாத்தா என்னால முடியும், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அப்ப அவர் சொல்லுவாரா, நீ தான் ரொம்ப நான் உனக்கு பயிற்சி கொடுத்துருக்கேனே, உன்னால எல்லாம் செய்ய முடியுமே, அப்புறம் ஏன் நீ உன்னால பண்ண முடியல அப்படின்னு. அப்பந்தாங்க அந்த தாத்தா சொல்லுவாராம், நம்மளுடைய பிரயாசம் ஒண்ணுமே இல்லைம்மா, அது எல்லாமே ஏசப்பாவோட கிருபை தான் அப்படின்னு சொல்லி. அப்பந்தான் அந்த பேரன் புரிந்து கொள்வானா, நம்மளுடைய சுயத்தினால எதுவுமே இல்லைங்க. நம்ம திறமை இருக்கலாம், என்ன இருக்கலாம், ஆனா அதை நமக்கு செய்யறது ஏசப்பா மாத்திரம்தான். அதை தாங்க நம்ம ஒரு வேதத்துல ஒரு வசனத்துல படிக்கலாம். புலம்பல் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம், நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. ஆமாங்க, இந்த நாள்ல ஏசப்பாவோட கிருபை இல்லைன்னா நம்மளால நிக்க முடியாது, நடக்க முடியாது, சாப்பிட முடியாது, ஜெபம் பண்ண முடியாது, எதுவுமே நம்மளால செய்ய முடியாது. ஏசப்பாவோட கிருபை தாங்க நம்மளை நடத்தி கொண்டு இருக்கிறது. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை. இந்த நாள்ல இருந்து எல்லாரும் ஏசப்பா கிட்ட, ஏசப்பா அவங்க கிருபையில என்னை நடத்துங்கன்னு கேளுங்க. ஏசப்பா உங்களை இந்த நாள்ல கிருபையினால மூடிக்கொள்வாங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.